பிரியமானவர்களே, கர்த்தராகிய Jesus Christ வின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் தியானத்திற்காக எசேக்கியேல் 37ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம், என் ஆவியை உங்களுக்குள் வைப்பேன், நீங்கள் உயிரடைவீர்கள். ஆம் பிரியமானவர்களே, அன்று எசேக்கியேல் தீர்க்கதரிசியை கொண்டு உலர்ந்து போன நம்பிக்கையற்ற சூழ்நிலையில அடிமைத்தனத்தில் இருக்கிற தேவ ஜனங்களை நோக்கி நீ இவ்வாறாக தீர்க்க தரிசனம் உரை என்று சொல்கிறதுக்கு அர்த்தமாக, பல நாட்கள் கிடந்த ஒரு எலும்பு கூடுகள் புதைத்து பல வருடங்களாகி அது காய்ந்து எல்லாம் சிதறி கிடக்கிற அந்த ஒரு திரள் கூட்ட எலும்பு கூட்டங்களை பார்த்து நீ தீர்க்க தரிசனம் உரை, நான் இந்த வார்த்தைகளை சொல்லுகிறதை நீ சொல், அந்த எலும்புகள் ஒன்றோடு ஒன்று சேரும், அவைகள் உயிரடையும் என்று சொன்ன கர்த்தர் இதை ஏன் சொன்னார் என்றால், இதற்போல தேவனுடைய ஜனங்கள் தேவனை மறந்து பாவத்துக்குள் விழுந்து மீண்டும் ஒரு அடிமைத்தன வாழ்க்கையிலே சிக்கி ஒருவேளை உணவு கூட எங்களுக்கு நல்ல முறையாக கிடைக்காதா என்கிற அங்கலாய்ப்பில் இருக்கும்போது அந்த நேரத்தில் அந்த ஜனங்கள் சிந்திக்கிறார்கள், நாம் தேவனை நம்பியிருந்த அந்த காலங்கள் எவ்வளவு அருமையாயிருந்தது, இன்று எல்லாமே நம்மளை விட்டு போய்விட்டதே என்று வருத்தப்படுகிற அந்த சூழ்நிலையின் மத்தியில் இனி நமக்கு ஒரு நல்ல சாப்பாடு கூட கிடைக்காது என்கிற எண்ணத்தில் நம்பிக்கை உழன்று போன இந்த ஜனங்களுக்கு கர்த்தர் எசேக்கியேல் தீர்க்கதரிசியை கொண்டு சொல்கிறார், என் ஆவியை உங்களுக்குள் வைப்பேன், அப்பொழுது நீங்கள் உயிரடைவீர்கள். ஆகவே அவருடைய ஆவி உங்களை உயிர்ப்பிக்கும். கர்த்தருடைய சமூகத்தை எப்பொழுதும் நாடுங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.